கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கணும். அதில் கூட பலருடைய வாழ்க்கையில் இப்படியாக நீங்கள் பேசி கேட்டிருக்கலாம். ஏன் நாமும் கூட இப்படியாக பேசியிருக்கலாம். இந்த பூமிக்கு நான் ரொம்ப பாரமாகறேன், நான் இருந்து என்ன பயன், நான் உயிரோடு வாழ்ந்து யாருக்கு தான் என்ன பிரயோஜனம், ஐயோ நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்ல, ஒருவேளை நான் செத்தாலும் செத்து போய் விடுவேன்ல, அப்படி என்று இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற மனிதர்களும் இப்படி புலம்பி பார்த்திருக்கலாம். கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட இப்படியாக புலம்பியிருக்கலாம் பல வேளைகளில். இப்படி பைபிளில் ஒரு 5 நபர்கள் சில வேளைகளில் புலம்பியிருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் கர்த்தருக்காக சாதித்தவங்க தான். சாதித்தவர்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு புலம்பல் இருந்தது அன்றைய நாட்களில். இஸ்ரவேல் ஜனங்கள் செய்த ஒரு காரியத்தின் நிமித்தமாகவும் சில வேளைகளில் மோசே, தலைவனாக இருந்த மோசே, வழிநடத்தின மோசே, ஜனங்களை வந்து மீட்டெடுத்த மோசே, அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தருடைய அற்புதங்களை வல்லமையாக செய்த மோசே கோபத்தில் சாக வேண்டும் என்று நினைக்கிறார். எண்ணாகமம் 11ஆம் அதிகாரத்தையும் 12ஆம் அதிகாரத்தையும் வாசிச்சு பாருங்க. எலியா எவ்வளோ சாதிச்சாரு? சிம்பிளான ஒரு நொடி ஜபத்தில் மழையே என்ன செய்றார்? நிறுத்துறாரு. யோசித்து பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு எலியா சிம்பிளான ஜபத்தில் அக்னி வானத்திலேருந்து இறக்குறாரு. யோசித்து பாருங்க. ஆனால் பயத்தில் சாக வேண்டும் என்று நினைக்கிறார். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தையும் 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தையும் முழுமையாக வாசித்து பாருங்கள். யோபு பதற்றத்தில் சாக வேண்டும் என்று நினைக்கிறார். 3ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம், 42ஆம் அதிகாரம் முழுமையாக வாசித்து பாருங்கள். அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்கள் எப்படி என்று. அடுத்தது விசனத்தில் சாக வேண்டும் என்று யோனா. ஆண்டவர் எதற்காக அழைக்கிறாரு? ஆனால் எப்படியாக அவர் கீழ்ப்படியாமை எப்படி போய் எப்படி வந்து கடைசியில் அவர் என்ன நினைக்கிறாரு? சாகணும்னு நினைக்கிறாரு. 4ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அடுத்தது வெறுப்பில் சாக நினைக்கணும் அப்படி என்று நினைக்கிறாரு எரேமியா. எரேமியா பாருங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு நிகராக வந்து பல காரியங்களை தன்னுடைய ஊழியத்தில் செய்தவர் எரேமியா. அப்போ ஒருத்தர் கோபத்தில் சாவணும், ஒருத்தர் பயத்தில் சாவணும், ஒருத்தர் பதற்றத்தில் சாவணும், ஒருத்தர் விசனத்தில் சாவணும், ஒருத்தர் வெறுப்பில் சாவணும்னு அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த தேவ மனிதர்களே இப்படி. ஆனால் தேவன் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தினார், அவர்களை அற்புதமாக மாற்றினார். அதற்கு ஒரே ஒரு காரணம், அவர்கள் தேவனுக்கு தன்னை தாழ்மையோடு உண்மையோடு உத்தமத்தோடு அவர்கள் அர்ப்பணித்தார்கள். ஆண்டவர் அவர்களுடைய குறைவுகளை நிறைவாக்கி குறையை நிவர்த்தி செய்து அவர்களை மனிதர்களுக்கு முன்பாக, ராஜாக்களுக்கு முன்பாக, அதிகாரிகளுக்கு முன்பாக தைரியமாக கர்த்தருடைய வாயாக நின்று இவர்களெல்லாம் செயல்பட்டார்கள். கர்த்தரை மட்டுமே நம்பினார்கள். யோசித்து பாருங்க, யோபுனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை யோசித்து பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சாட்சியை பெற்றார். ஆனால் அவருக்குள்ளேயும் அந்த பதற்றத்தில் சாக வேண்டும் என்ற ஒரு எண்ணம். பிரியமானவர்களே, நீயும் நானும் நினைச்சாலும் இத்தனை வருஷம் இருப்போம்னு சொல்ல முடியாது. நீயும் நானும் நினைச்சாலும் இன்றே நான் இறந்து விடுவேன்னு நினைக்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. நம்மளுடைய வாழ்நாள், நம்மளுடைய மூச்சு, நம்மளுடைய பேச்சு எல்லாமே தேவ கரத்தில், தேவனுடைய சித்தத்தில், தேவனுடைய கிருபையில் இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்களையும் என்னையும் தேவன் எந்த சூழ்நிலையிலையும் எங்கு வேணுமே எப்படி வேணுமே அவருக்காக பயன்படுத்த முடியும் என்பதை நம்பி உண்மை, உத்தமம், தாழ்மை, பொறுமை, அவருக்கேற்ற சிந்தையில் நீ நானும் சிறு காரியத்தை எங்கு செய்தாலும் அது அவருக்கு ஊழியம். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களை வாழ வைக்கிற தெய்வம், எங்களை நடத்துகிற தெய்வம், எங்களை உருவாக்குகிற தெய்வம், எல்லா சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட பயம் இருந்தாலும் எப்படிப்பட்ட கலக்கம் இருந்தாலும் எங்களை ஆற்றி தேற்றி எங்களை வழிநடத்துகிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உண்மை, உத்தமம், தாழ்மையில் நாங்கள் உமக்காக நிற்கும் பொழுது ஆண்டவரே, இந்த ஆயுசு நாட்களை எங்களுக்காக ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்வதற்காக நீர் எவ்வளவு நாள் இந்த ஆயுசு நாளை எங்களுக்கு கொடுக்கிறீரோ உம்முடைய சித்தத்தை செய்கிற பாத்திரமாக எங்களை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.